என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான வேண்டுதல் ஒன்று நிறைவேறிவிட்டது. இந்த தாயானவள் என் முன்னிலையில் நீ வைத்திருந்த ஒரு விஷயம் இன்று உனக்கு நிறைவேறி இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று என் முன்னால் நின்றாயோ அந்த வேண்டுதல் உனக்கு நிறைவேறிவிட்டது என்கின்ற சந்தோஷமான செய்தியினை இன்று அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். பஞ்சமி நாளில் நான் உனக்கு இந்த செய்தியை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த ஒரு பேரானந்தத்தை பெறப்போகிறாய் என்று அர்த்தம். என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக தரும். எப்பொழுதும் போல நீ இந்த வாழ்க்கையை நினைத்து வேதனைப்படுவதை விடுத்து வரவிருக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் சற்று உற்று நோக்கி பார். மற்றவர்கள் வாழ்க்கையில் நன்றாக இருப்பதை பார்த்து ஏக்கம் கொள்கின்ற உனக்கு உன் வாழ்க்கை நன்றாக இருப்பதை பார்க்க நேரம் இல்லாமல் போய்விட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விட்டது. இப்பொழுது எல்லாமுமே உனக்கு சாதகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா நன்மைகளும் உனக்கானதாக நிறைவேறி கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருந்தால் போதும். நான் எந்த நேரத்திலும் உனக்காக இருப்பவள், உனக்கு ஒன்று என்றால் உன்னோடு கரம் கோர்த்து நிற்பவள் என்பது நீ நன்கு உணர்ந்த விஷயம்தானே. நான் எப்பொழுதுமே உன்னை கைவிட்டது கிடையாது. எந்த நிலையிலும் உனக்கு நான் கைவிட எந்த ஒரு சூழ்நிலையையும் உருவாக்கியதும் கிடையாது. உனக்காக இருந்து நான் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ எந்த நேரத்திலும் சரியானதாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன்னிடத்தில் அம்மா பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருந்து உனக்கான சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் உனக்கு சாதகமாக்கி தந்து கொண்டே இருப்பேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். பஞ்சமி நாளில் அம்மாவின் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் கிடைப்பது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. என் பிள்ளையே, அதிலும் குறிப்பாக நான் உன்னை தேடி வந்து உனக்கு இந்த வாக்கினை தருகிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதை நீ உண்மை என்று ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கை என்று அதை புரிந்து கொண்டு நீ என்னை தேடி வந்து விட்டாலே போதும். சர்வ நிச்சயமான உன் வாழ்க்கையை உன் கைகளில் தருவது என்னுடைய பொறுப்பு என்பதனை நான் என்றோ உணர்ந்து கொண்டேன். ஏனென்றால் என் பிள்ளை என்னைத்தானே தேடி வருகின்றாய்.
உனக்கு ஒரு கஷ்டம், வாழ்க்கையில் ஒரு துன்பம் என்று வந்துவிட்டால் இந்த அம்மாவை தேடி நீ ஓடோடி வந்து விடுகின்றாயல்லவா? நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்கின்றாயல்லவா? எப்பொழுது உனக்கு என்ன வேண்டும் என்று புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்கின்றாயல்லவா? அம்மாவை பற்றி தெளிவாக புரிந்து கொண்ட உனக்கு உன்னை பற்றியும் இந்த அம்மாவிற்கு நன்றாக தெரியும் என்பதனை நீ எப்பொழுதும் மறக்கக்கூடாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது என்றால் நிச்சயமாக அது உன்னை வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்வதற்கானதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதும் என் பிள்ளையை கட்டாயப்படுத்த மாட்டேன். என்னை வணங்க வேண்டும் என்றோ எனக்கு அதை செய் இதை செய் என்றோ நான் ஒரு பொழுதும் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். அப்படி நான் உன்னை கட்டாயப்படுத்துகிறேன், ஒரு விஷயத்தை செய் என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை இந்த தெய்வத்தோடு உனக்கு அதிகப்படியான பிணைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த பிணைப்போடு என் பிள்ளை நீ வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னுடைய முன்னேற்றங்கள் அத்தனையுமே உனதாக்கப்படும் என்பதனை நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, நாம் நினைப்பது ஒன்றும் நடப்பதும் வேறொன்றுமாக அதிக நேரம் இருந்து விடுகின்றது. அப்பொழுது உன்னால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எந்த நேரத்திலும் அதை உன்னால் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இருக்காது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டால் போதும், இந்த சூழ்நிலையை கடந்து விட்டால் போதும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை, உன்னோடு இருந்து உனக்கு நான் தருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் சரியென்று நீ பயன்படுத்தி கொள்ள எந்த நேரத்திலும் தயாராக இருந்து கொண்டிரு. என் தங்கமே, நீ நினைக்கலாம் இந்த வாழ்க்கையில் நமக்கென்று எதுவுமே இல்லை என்று. ஆனால் நான் சொல்கின்றேன், இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே கொடுத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை நீ பெற நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையுமே உன் முன்னால் காண்பித்து கொடுத்திருக்கின்றது. அதை நீ உணராமல் போனதுதான் இத்தனைக்கும் காரணம் என்று நான் சொல்கின்றேன். எந்த ஒரு விஷயத்தையுமே என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளாமல் விடுகின்றாய். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது உனக்கு நடக்கும் பொழுது மட்டுமே உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. சுற்றி இருக்கின்றவர்களுக்கு நன்மையை கொடுக்கும் பொழுது என் பிள்ளை அதை பார்த்து நீ ஏக்கம் கொண்டாயல்லவா? இனி அப்படி நடக்காமல் உனக்கு என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி என்ன விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள உன் மனதை எந்த நேரத்திலும் தயாராக வைத்துக்கொள்.
என் குழந்தையே, எப்பொழுது எல்லாம் நீ மனம் வேதனைப்பட்டு கண்ணீர் வடிக்க தயாராக இருந்தாயோ அப்பொழுது எல்லாம் நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்திருக்க வேண்டும். அப்படி உன்னால் உணர முடியவில்லை என்றால், என்னை உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றால் உன் கவனம் என் மீது இல்லை என்று அர்த்தம். உன் கவனங்கள் எங்கோ சென்றிருப்பதனால்தான் என்னை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று அர்த்தம். இனியாவது உன் முழு கவனத்தையும் என் மீது வைத்து இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதை சரியாக பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக உனக்கு நல்ல பதிலை தரும். இந்த வாழ்க்கை நிச்சயமாக நீ யார் என்பதனை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். வராகி உடன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் மீது எந்த ஒரு பயமும் வேண்டாம். நான் இருந்து அனைத்தையும் சரி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பு அவ்வளவு சுலபமாக உன்னை விட்டுவிடக்கூடியது அல்ல. இந்த தாயானவள் அவ்வளவு எளிதாக உன்னை விட்டு செல்லக்கூடியவளும் அல்ல. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உடனிருந்து அந்த கஷ்டத்தை உனக்கு சரி செய்து கொடுக்க கூடியவள் அல்லவா? அதனால் என் குழந்தை, எதற்காகவும் நீ வேதனைப்படாதே. அம்மா இருந்து அனைத்தையும் மாற்றி உன் வாழ்க்கையை உனக்கானதாக நிச்சயமாக கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நீ வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறாமல் போய்விடுமா? உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நடக்காமல் போய்விடுமா? நான் இருக்கும் பொழுது அம்மா அவ்வளவு எளிதில் விட்டு விடுவேனா என்ன? நிச்சயமாக விட்டுவிட மாட்டேன். இன்று தர நினைக்கின்ற அத்தனையும் உன் சந்தோஷத்தை அடிப்படையாக கொண்டது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு நான் தருகின்ற ஒவ்வொன்றையும் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தாலும் எது கிடைத்தாலும் அது உனக்கு மட்டுமே சொந்தமானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா நேரமும் வாழ்க்கையில் நன்மைகள் இல்லை என்று வருந்துகின்ற நீ இந்த நேரம் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் உன் அம்மா உனக்காக வருகிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் எந்த காலகட்டத்திலும் உன்னை கைவிட மாட்டேன் என்பது உன் மனதில் புரிந்திருக்கட்டும். அம்மா உனக்கு கொடுக்க நினைப்பதை நிச்சயமாக இன்றே கொடுக்கின்றேன். நீ கேட்பதை சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாற்றுகின்றேன்.
பொறுத்ததும் பொறுத்தாய் என் பிள்ளை, இனிமேலும் நீ பொறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் ஒப்படைக்க நான் முன் வந்து விட்ட பிறகு உனக்கு எந்த விதமான பயமும் வாழ்க்கையில் தேவையில்லை. எல்லாமுமே இந்த வாழ்க்கை உன் வசமாக்கி தருவதற்காகத்தான் வருகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரம் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரப்போகின்ற சூழ்நிலைகளை உணர்ந்து நீ நல்லதை நினைத்து நல்லதை பெற்றுக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.